வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கான வேலைவாய்ப்பு பார்க்க போகிறோம். ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஜிவிஎஸ்ல பிரியா மேடம் வந்து நிறைய வேலைவாய்ப்பில் உங்களுக்காக தொகுத்து தினந்தோறும் வழங்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜென்ரலாக போடும்போது பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்தது, சற்று முன் வந்தது, அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலைவாய்ப்புன்னு நம்ம யூடியூப் சேனலில் நிறைய வேலைவாய்ப்பு ரொட்டீனாக நம்ம போட்டிருந்தோம். நம்ம வியூவர்ஸ் அதை ரெகுலராக பார்த்து வேலை தேடிட்டு இருந்தீங்க. இப்போ நம்ம ஜிவிஎஸ் இருக்கிற டீமே வந்து அதை பிரித்து பிரித்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இரண்டு மூன்று நாட்களாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் நம்ம வீடியோக்கள் வந்துட்டு இருக்குது. அதில் பெண்களுக்கான வேலை வாய்ப்பை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க போகிறோம். பெண்களுக்கான வேலை வாய்ப்பில் ஃபஸ்ட்டு வந்து S nine fashion Singer tailor கேட்குறாங்க. மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரி இருந்தவங்களுக்கு இருபத்தி நாலாயிரம் சம்பளம் கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்பு பற்றி இன்னும் டீட்டெயிலாக பிரியா மேடம் சொல்லுவாங்க பாருங்கள்.
சார் கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா எஸ் நைன் ஃபேஷன் சார். இது வந்து திருப்பூர்ல தாங்க சார் இருக்குது.
ஓகே ஓகேங்க.
இவங்க வந்து தங்குற இடம், அகாமடேஷன் எல்லாமே கொடுக்குறாங்க.
ம்
ஃபுட்டு எல்லாமே ஃப்ரீ தாங்க சார். இது வந்து லேடிஸ் சிங்கர் டெய்லர், அதாவது பார்த்தீங்கன்னா பிளவுஸ் ஸ்டிச் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாங்க சார்.
ஃபுட்டெல்லாம் ஃப்ரீ. ம் அப்ளை பண்ணலாம். அதாவது சிங்கர் டெய்லராக பார்த்தீங்கன்னா லேடிஸ் ப்ளவுஸ் எல்லாம் தைக்க தெரிஞ்சவங்களுக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் தர்றாங்க எஸ் நைன் ஃபேஷனில். இதுக்கு நம்ம ஜிவிஎஸ்ல யாரை கான்டாக்ட் பண்ணுங்க?
ஹெச்ஆர் ஹேமா கான்டாக்ட் பண்ணலாங்க சார். அவங்களுடைய நம்பர் வந்து nine seven one double five double five one two eight.
Okay, நீங்கள் டீமாக இருந்தாலும் கால் பண்ணுங்க. எக்கச்சக்கமான பெண்களுக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. அதுவும் சிங்கர் டெய்லராக உங்களுக்கு பிளவுஸ் எல்லாம் தைக்க தெரிஞ்சா இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். அடுத்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பாருங்க, பிரிட்ஜ் அப்பேரல்னு சொல்லி செக்கிங் லேடிஸா கரூர்ல இருக்கு. இந்த வேலை வாய்ப்புக்கு எந்த மாதிரி கேட்குறாங்க?
சார் இது பார்த்தீங்கன்னா செக்கிங்க்கு தாங்க சார் கேட்குறாங்க. கம்பெனிஸ்ல வந்து கார்மெண்ட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணி வந்துருங்க சார். அதுல இருந்து ஏதாவது அடாஸ் பீஸ் இருக்குதா, ஏதாவது கிழிஞ்ச பீஸ் இருக்குதா, நூல் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ட்ரிம் பண்றது, அந்த மாதிரி செக் பண்றதாங்க சார் இருக்கும். இது வந்து டென்த்து முடிச்ச பஸ் பெண்கள் இருந்தா போதுங்க சார்.
ஓகே
ஆனா ஏஜ் பாத்தீங்கன்னா எயிட்டீனுக்கு மேல இருக்குங்க சார். பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு தான் கம்பெனில வந்து செலக்ட் பண்றாங்க.
ஓகே, ஏன்னா இஎஸ்ஐ பிஎஃப்லாம் இருக்கு, அதனால அந்த சிஸ்டமேட்டிக்காக பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும் இல்லைங்களா?
டென்த்து டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜுக்கு போக முடியல, சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற பெண்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாங்க சார்.
அந்த மாதிரி இருக்கிறேன்.
பாதுகாப்பான இடம் தாங்க சார்.
ஓகே
ரூம் ஃபுட் எல்லாமே அவைலபிள்ங்க சார்.
ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாகாளியம்மன் டெய்லர்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கர் டெய்லர். இது வந்து அளவான சிங்கர் நாலேஜ் இருந்தாலே போதும். அதாவது இந்த ட்ரேடிங் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கர் மிஷினில் தைக்கிற மாதிரி ரொம்ப அனுபவம் கம்மியாக இருக்கிற சிங்கர் டெய்லர் கூட இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். சம்பளம் இருபத்தோராயிரம் ரூபா வரைக்கும் வரும். பிஎன் ரோடு மில்லர் பஸ் ஸ்டாப்பில் இருக்குது இந்த நிறுவனம். வேறு ஏதோ டீட்டெயில் இருக்குங்களா இதுலைங்க?
இதுல பாத்தீங்கன்னா பேசிக் நாலேஜ் மட்டும்தாங்க சார் கேக்குறாங்க. அது பெண், ஆனா லேடிஸ் தாங்க சார் வேணும்னு கேக்குறாங்க. ரூம் ஃபுட் எல்லாமே கொடுக்குறாங்க.
ஓகே,
வெளியூர்ல இருந்து எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் அவங்க அகாமடேஷன் கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க.
தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு.
ஓகே, அடுத்து இப்போ சிங்கர் டெய்லர் இந்த மாதிரி பார்த்தோம். அடுத்து பாருங்க, ரிசப்ஷனிஸ்ட் மாதிரி வேலை வாய்ப்பு. அதாவது ஒரு எஜுகேஷன் கம்மியாக இருக்கிறவங்களுக்கான வேலை வாய்ப்பு பார்த்தோம். இப்போ கொஞ்சம் எஜுகேஷனாக ஹோட்டல் லீ பப்பிள் ரிசப்ஷனிஸ்ட் வேலை வாய்ப்பு இருக்குது. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, பதினெட்டாயிரம் சம்பளம். இந்த வேலை வாய்ப்புக்கு ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்குது. இந்த வேலை வாய்ப்பு பற்றின டீட்டெயில் ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா இருக்குங்களா?
சார் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் ஹோட்டலுங்க சார். திருப்பூர்லோட லீடிங் கம்பெனிங்க சார் இது. ஸ்டார் ஹோட்டலு, ஹோட்டல் லீபபிள். இது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பையர்ஸ் வந்து தாங்க சார் தங்கிக்கிட்டு இருக்கிறாங்க.
தங்கிட்டு இருப்பாங்க.
ஸோ கொஞ்சம் டீசெண்டாக டிகிரி முடிச்ச பெண்கள் கொஞ்சம் டீ டீசெண்டாக பேசுகிற மாதிரி அவங்க வந்தால் பையர்ஸ் வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி கேட்குறாங்க சார். இதுக்கு வந்து ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நாலேஜ் இருக்கிற மாதிரி பெண்கள் கேட்குறாங்க.
ஓகே, நல்லா குட் லுக்கிங் ஃபீமேல், பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஊத்துக்குளி ரோடு டிஎம்எஃப்ல இருக்கு இந்த நிறுவனம். இதுக்கு யாரை கான்டாக்ட் பண்ணணுங்க நம்ம ஜிவிஎஸ்ல?
ஹெச்ஆர் உமாவை காண்டாக்ட் பண்ணலாங்க சார். அவங்களுடைய நம்பர் வந்து nine zero eight zero eight two nine six nine four.
Okay, இப்போ அடுத்த வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா சமையல் வேலை வாய்ப்பு. சமையலில் இரண்டு வேலை வாய்ப்பு இருக்குது, ஒவ்வொன்றா பார்ப்போம். இதில் சுபஸ்ரீ டெக்ஸ்டைல், இதில் பார்த்தீங்கன்னா சமையல் வேலை இருக்குது. பிஎன் ரோடு பூலுவட்டியில். இந்த வேலை வாய்ப்பு டீட்டெயில் ஏதாச்சும் இருக்குங்களா?
சார் இந்த வாண்டடுக்கு பார்த்தீங்கன்னா எம்டிக்கு தாங்க சார் சமைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எம்டி வீட்டுக்கு தான். அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் இருக்காங்க சார். அவங்களுக்கு நாலு பேருக்கு சமைச்சிட்டு ப்ளஸ் வீட்டு வேலை ஏதாவது இருந்தால் பார்த்துக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து நல்லாவே தரோம்னு சொல்லியிருக்காங்க சார். டுவெண்ட்டிக்கு மேலே ப்ளஸ் அந்த ஒர்க்குக்கு ஏற்ற மாதிரி சம்பளம் இன்க்ரிமெண்ட் பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு எம்டிக்கு சமைக்கிற மாதிரி சுபஸ்ரீ டெக்ஸ்டைலில் சம்பளம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலேயும் கூட கொடுப்பாங்க, அதனால பிரச்சனை இல்லை. தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது பிஎன் ரோடு பூலுப்பட்டியில். இன்னொரு சமையல் வேலை இருக்குது, அதையும் பார்த்துருவோம். டூ வின் கிரியேஷன், இதுவும் சமையல் வேலைக்கு தான் கேட்குறாங்க. தாராபுரம் ரோடு பெரிச்சிப்பாளையத்தில். இதுவும் சம்பளம் ஒரு பதினெட்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் தருவாங்க. இது என்ன மாதிரி வேலைங்க?
சார் இது பார்த்தீங்கன்னா கேன்டீனுக்கு சமைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். அங்கே ஒர்க்கர்ஸ் இருக்கிறவங்களுக்கு சமைக்கிற மாதிரி இருக்குது. இது ஒரு ஐம்பதுல இருந்து ஒரு நூறு பேருக்கு சமைக்கிற மாதிரி இருக்குங்க சார். குக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ப்ளஸ் இவங்க ஒரு குக்கா தாங்க சார் ஒர்க் பண்ணணும். நிறைய ஒர்க் மாதிரி இருக்காது.
ஓகே
ரூம் ஃபுட் எல்லாமே ஃப்ரீ தாங்க சார் உங்களுக்கு.
ஓகே, தங்குற இடத்தோட டூ வின் கிரியேஷன்லேயும் சமையல் வேலைக்கு இருக்கு. இப்போ பாருங்க, விதவிதமாக ரிசப்ஷன் பார்த்தோம், செக்கிங்கில் பார்த்தோம், சிங்கர் டெய்லர் பார்த்தோம், சமையல் வேலை பார்த்தோம். அடுத்தது பாருங்க, இனி ஒரு டிஃப்ரெண்டான வேலை வாய்ப்பு. மெயினாக பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு பெண்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இதில் பெண்களுக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு இப்போ தங்குற இடத்தோட இவ்வளோ நேரம் பார்த்தோம். அது இல்லாமல் பெண்களுக்கு என்னெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வேகமாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு பெண்களுக்கு இருக்குது. இப்போ பாருங்க, அருண் டெக்ஸ்டைல்னு சொல்லி இங்கே அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. பெண்களுக்கு தான் பத்தொன்பதாயிரம் சம்பளம். இது என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி, என்ன மாதிரிங்க இது?
சார் இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அக்கௌண்டன்ட் தாங்க சார் கேட்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துல இருந்து மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். டேலியில ஒர்க் பண்ற மாதிரி இருக்குங்க சார்.
ஓகே, இது வந்து நம்ம உமாவை கான்டாக்ட் பண்ணுங்க, ஹெச்ஆர் உமாவை nine zero eight zero eight two nine six nine four, accountant ஃபீமேலுக்கான வேலை வாய்ப்பு. அடுத்தது பாருங்க, இன்னொரு அக்கௌண்டன்ட் Manisha garments accountant female கேட்குறாங்க. இந்த வேலை வாய்ப்பு பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
சார், இது பார்த்தீங்கன்னா லோக்கல் பர்சன் தாங்க சார் வேணும். ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டுல இருந்து மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. டேலியில் வந்து நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க
நாலேஜ் இருக்கணும். பத்தொன்பதாயிரம் ரூபாய் சம்பளம் தருவாங்க. அவினாசி ரோடு பங்களா ஸ்டாப்ல. நம்ம இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் சொன்னதெல்லாம் தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு. இப்போ சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல ஸ்டாஃப் லெவலில் இருக்கிற வேலை வாய்ப்பு. அக்கௌண்டன்ட் ஃபீமேல் மனிஷா கார்மெண்ட்ஸ் பார்த்தோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அருண் டெக்ஸ்டைல்னு சொல்லி அக்கௌண்டன்ட் ஃபீமேல் பார்த்தோம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு அக்கௌண்டன்ட் ஃபீமேலு பிஎஸ் எக்ஸ்போர்ட். இது வந்து தாராபுரம் ரோடு வேலாயுசாமி மண்டபத்துக்கிட்ட. திருப்பூர்ல நீங்க எந்த ரோட்ல இருந்தாலும் உங்க ஏரியாவிலேயே பெண்களுக்கான வேலைவாய்ப்பு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுவும் ஸ்டாஃப் லெவல்ல. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் சொன்னது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராயபுரத்துல சொன்னோம். அதுக்கு அடுத்தது அவினாசி ரோடு பங்களா ஸ்டாப்ல. இப்ப சொல்றது தாராபுரம் ரோடு வேலாயுசாமி மண்டபத்துக்கிட்ட பிஎஸ் எக்ஸ்போர்ட். இந்த வேலைவாய்ப்பு பத்தின டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
சார். இது பார்த்தீங்கன்னா பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனிங்க சார். அதனால எக்ஸ்போர்ட் கம்பெனியில எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பர்சன் கேட்குறாங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா டேலி ப்ளஸ் ஜிஎஸ்டி ஃபைல் பண்ண தெரிஞ்ச மாதிரி கேட்குறாங்க சார்.
ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க தாராபுரம் ரோடு வேலாயுசாமி கிட்ட. அதுக்கு அடுத்து பாருங்க இன்னொரு பெண்களுக்கான வேலை வாய்ப்பு. இந்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேகா இம்பெக்ஸ். இது வந்து அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் கேட்குறாங்க. ஒரு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த வேலை வாய்ப்பு என்ன மாதிரிங்க?
சார், இது பார்த்தீங்கன்னா ஸ்டோர்ல தாங்க சார் கேட்குறாங்க. ஸ்டோர்ல வந்து வர்ற மெட்டீரியல்ஸை வந்து அவங்க சிஸ்டம்ல என்ட்ரி பண்ணிட்டு அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ற மாதிரி கேட்குறாங்க சார். இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃப்ரெஷராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்னுல இருந்து ரெண்டு வருஷம் இருந்துச்சுன்னா அவங்க ஓகேங்கிற மாதிரி சொல்றாங்க சார்.
சூப்பர். இது வந்து அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜுக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க இன்னொரு வேலை வாய்ப்பு. நீங்க டெக்ஸ்டைல் டிசைனரா இருந்தீங்கன்னா மாருதி பேக்ஸுங்கிற நிறுவனத்துல இருபத்தொன்பதாயிரம் சம்பளம். இந்த நிறுவனத்துல என்ன மாதிரி வேலை வாய்ப்புங்க?
சார், இது வந்து காட்டன் பாக்ஸ் டிசைன் பண்ற மாதிரி தாங்க சார் கேட்குறாங்க. இதுக்கு வந்து கோரல் டிரா ஃபோட்டோஷாப்ல வந்து வெல் நாலேஜ் கேட்குறாங்க சார். ஃப்ரெஷர்னா அது வந்து செட் ஆகாதுங்க சார். அதனால எக்ஸ்பீரியன்ஸே பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு மேல வந்த உடனே அவங்க ரெடி டு ஒர்க் மாதிரி தாங்க சார் கேட்குறாங்க.
கார்ட்டூன் பாக்ஸ் டிசைன் பண்ற மாதிரி அந்த கோரல் ரேல பார்த்தீங்கன்னா ஒரு லேஅவுட் டிசைன் பண்ண தெரிஞ்சதுன்னா இந்த வேலை வாய்ப்பு செட் ஆயிரும். டெக்ஸ்டைல் டிசைனர் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு. பல்லர் ரோடு அருள்புரத்தில் இருக்குது. மாருதி பேக்ஸ் இருபத்தொன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. இது யாரை கான்டாக்ட் பண்ணுங்க?
ஹெச்ஆர் ஹேமாவை கான்டாக்ட் பண்ணலாங்க சார். அவங்களுடைய நம்பர் வந்து nine seven one double five double five one two eight.
Okay. அடுத்து பெண்களுக்கான வேலை வாய்ப்பு. நம்ம ஒவ்வொன்றா பெண்களுக்கான வேலை வாய்ப்பை பார்த்துட்டு இருக்கிறோம். இதே மாதிரி இப்ப நிறைய இருக்கு பாருங்க. எஸ்ஆர் ட்ரேடர்ஸ்ல டேட்டா என்ட்ரி இருக்கு பெண்களுக்கு, காங்கி ரோடு ராக்கியாபாளையத்துல. அடுத்து பாருங்க ஸ்ரீ அம்மன் கேபிள் நெட்வொர்க்ல ரிசப்ஷனிஸ்ட் இருக்கு, பெண்களுக்கான வேலை வாய்ப்பு தான். அடுத்து லைன் லாஜிக் டெக்னாலஜியில ஃப்ரெஷர் ஃபீமேல் இருக்கு, இதுவும் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு தான். அடுத்து லைன் லாஜிக் டெக்னாலஜிஸ்லேயே அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு, இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் தர்றாங்க, இதுவும் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு தான். அடுத்து சுதர்சன் இம்பெக்ஸ் அஸ்தரி ஸ்டோர் இன்சார்ஜ் நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், இதுவும் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு தான். இ காமர்ஸ் லைன்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அமர்ஜோதி ஸ்பின்னிங் மில்லுன்னு சொல்லி மிகப்பெரிய மில் அது.
அங்கே அதனோட சேல்ஸ் ஆஃபீஸில் ரிசப்ஷனிஸ்ட் வேலை வாய்ப்பு திருப்பூர் மெயின் ரோடு ராயபுரத்தில் இருக்குது. டெக்ஸின் இந்தியான்னு சொல்லி அந்த நிறுவனத்தோட பேர் இருக்கும். அமர்ஜோதி குரூப் தான். ரிசப்ஷனிஸ்ட் கேட்குறாங்க, பாஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம். இது பெண்களுக்கான வேலை வாய்ப்பு தான். அடுத்து ஜேகே கேரியர்ஸ்ன்னு சொல்லி ஈரோட்டில் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தால் போதும். லாரி டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் ஈரோடு பஸ் ஸ்டாப்ல இறங்கணுன்னே அசோகாபுரம், ஈரோட்டில் மெயின்லேயே அசோகாபுரத்தில் வேலை வாய்ப்பு இருக்கு. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் ஈரோட்டில் ஜேகே கேரியர்ஸ். அடுத்து இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான பெண்களுக்கான வேலை வாய்ப்பு இருக்குது. ஜேடி எக்ஸ்போர்ட் இந்த நிறுவனத்தில் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் இருக்குது. அவினாசி ரோடு காந்தி நகர்ல. திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு நம்ம ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தோம். சிங்கர் டெய்லருக்கான வேலை வாய்ப்பு நிறைய சொல்லியிருந்தோம். ஜெயதேவ் டைல்ஸ் இப்போ வந்திருக்கு பாருங்க, data entry operator female, P N road Miller bus ஸ்டாப்ல பெண்களுக்கான வேலை வாய்ப்பு. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பாருங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு என்ன ஸ்பெஷாலிட்டிங்க?
சார் இது பார்த்தீங்கன்னா ஒரு டைல் ஷோரூம் சார். இதுக்கு வந்து டூ வீலர் லைசன்ஸோட வேணும்னு கேட்குறாங்க சார். பெட்ரோல் அலவன்ஸ் அவங்க கொடுத்துருவாங்க. இது வந்து டைல் ஷோரூம்னால அவங்க மார்க்கெட்டிங் மாதிரி சொல்லி
மார்க்கெட்டிங் மாதிரி மட்டும் இல்லாம பேங்க்குக்கு போயிட்டு வர மாதிரி. இது மில்லர் பஸ் ஸ்டாப்ல இருக்குது. அவங்களோட பேங்க் வந்து சும்மா ஒரு பக்கத்துல ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர்ல இருக்கும். அந்த பேங்க்கு போயிட்டு வர மாதிரி, அவ்வளவுதான். Jayadev tiles two wheeler licence இருக்கிற ஃபீமேலுக்கு சம்பளம் நல்ல சம்பளம், பதினெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, பெண்களுக்கான வேலை வாய்ப்புல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு பார்க்கறது எல்லாமே மேக்சிமம் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு தான் இருக்குது. செல்வம் ப்ராசஸ்ல நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஹெச்ஆர் மேனேஜர் கேட்குறாங்க. இது ஃபீமேலாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். பட் எக்ஸ்பீரியன்ஸ் அஞ்சு வருஷம் இருந்தால் போதும். இதுவும் பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களும் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம் தர்றாங்க செல்வம் ப்ராசஸ்ல. அடுத்து பெண்களுக்கான வேலை வாய்ப்பு பாருங்க, எம்கேஎம் நிட் ஃபினிஷர்ஸ். இங்கே டாக்குமெண்டேஷன் இன்சார்ஜ் கேட்குறாங்க. இதுவும் பெண்கள் டாக்குமெண்டேஷனில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா இருபத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு சம்பளம் வாங்கிக்கலாம். இதுவும் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு தான். காங்கி ரோடு நல்லூர் பகுதியில் மேல் ஃபீமேல் ரெண்டுமே அப்ளை பண்ணலாம், பெண்களும் அப்ளை பண்ணலாம். அடுத்து trade and trade solution office assistant female. இந்த நிறுவனத்திலையும் பாஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. திருப்பூர் மெயின் ரோடு குமரன் ரோட்ல இருக்குது. நீங்க திருப்பூர்ல எந்த ஏரியாவில் இருந்தாலும் திருப்பூரோட மைய பகுதியில் இந்த வேலை வாய்ப்பு. இந்த வேலை வாய்ப்பு பத்தின டீட்டெயில் சொல்லுங்க.
சார். இது பார்த்தீங்கன்னா ட்ரேட்மார்க் ரிஜிஸ்டர் கன்சல்டன்சிங்க ஆஃபீஸுங்க சார். இது டைமிங் பார்த்தீங்கன்னா நைன் டு சிக்ஸ் தான். ஒரு ஃப்ரெஷராக இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம் சார்.
ஓகே, அது வந்து ரொம்ப எளிமையான வேலை வாய்ப்பு. ட்ரேட் அண்ட் ட்ரேடுன்னு சொல்லி ட்ரேட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ற ஆஃபீஸ் இது. அந்த டீன்னு சொல்லி போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த காப்பிரைட்ஸ் ரிஜிஸ்டர் பண்ற ஆஃபீஸு. பல வருஷமா இருக்காங்க.
இந்த நிறுவனத்தில் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தில் திருப்பூர்ல நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் இது மையப்பகுதி, ஈஸியாக வேலைக்கு வந்துடலாம். மெயினாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற பெண்களுக்கு இந்த வீடியோவில் உறுதியாக வேலை கிடைக்கும். இத்தனை வேலைவாய்ப்பு சொல்லியிருந்தோம். இன்னும் நிறைய வேலை வாய்ப்பு தினந்தோறும் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து பார்த்துட்டு இருங்க. நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் நினைச்ச மாதிரியான வேலை வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சிரும். அதுவும் இலவசமாக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.